சொன்னால் சொன்னபடி நடக்கிறதுக்கு அவங்களுக்கு தெல்லு கிடையாது. இல்லை, இன்றைக்கி நடிகர்கள் நடிகைகள் தய சம்பளம், நடிகர்கள் நடிகைகளுக்கு கூட்டிகிட்டு வர ஹேர் ட்ரெஸ்ஸரு, மேக்கப் ஆர்டிஸ்ட்டு, அப்புறம் டச்சப்பு, அப்புறம் வந்து டிரைவரு, அப்புறம் வந்து அந்த அசிஸ்டண்ட்டு இந்த அசிஸ்டன்ட் ஒரு ஏழு எட்டு பேர், இவங்களுடைய பேட்டாக்கள் கொடுத்தே வந்து இப்போ ரொம்ப ட இதாக போய்கிட்டு இருக்கே, உச்சத்துக்கு போயிட்டுருக்கு. அப்படிங்கும்போது இதை கட்டுப்படுத்தி ஆகணும் அப்படின்னு சொல்கிறீங்க. ரைட்டு, அதை கட்டுப்படுத்துறது கட்டுப்படுத்துறதுக்கு உண்டான தைரியம் இருக்கா முதல்ல? அது கிடையாது, யாருக்குமே கிடையாது. ஒரு சங்கம், ஒரு அமைப்பு, ஒரு தொழிலாளர் அமைப்பு அப்படின்னா சங்க பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு தான் வந்து சங்கமாக இருக்க முடியும். ஆனால் இங்கே பொறுத்தளவு, tamil cinema பொறுத்தளவு தயாரிப்பாளர் சங்கம் இருக்கு பாருங்க, அது வந்து பிரச்சனையை உருவாக்குது. அவங்களே ஒரு பிரச்சனையை உருவாக்கி அந்த பிரச்சனைக்கு அவங்களே தீர்வு காண்ற மாதிரி ஒரு சீனை போட்டு dhanush அப்படின்ற பேர் நபரை மட்டும் குறிப்பிட்டு உங்களுக்கு வந்து தீர்மானம் போடுறாங்க. அது red card கிடையாது. இனிமேல் dhanush வந்து தனுஷை புக் பண்ணுறவங்க விஷாலை வச்சு படம் எடுத்து எந்த தயாரிப்பாளரும் உரு உருப்பிட்டாதான் நமக்கு தெரியல. அவரே விஷால் ஃபிலிம் ஃபேக்ட்ரின்னு வச்சுருக்காரு. அவரை வச்சு எடுத்த மற்ற தயாரிப்பாளர்கள் யார் இப்போ எங்கே இருக்கான்றது இப்போ சந்தேகத்திற்குரியதான். மேக்சிமம் வந்து விஷாலை வச்சு படம் எடுத்த ஆளுக்கு யாரும் உருப்பிட்டதில்லை, அது வேறு விஷயம். ஆனால் விஷால் வந்து தயாரிப்பாளர் சங்கத்தில் தலைமை பொறுப்பில் இருக்கும்போது அஞ்சு கோடி ரூபாயை எடுத்து அஞ்சு கோடி ரூபாய் கையாடல் பண்ணிட்டாரு. தனுஷை குறி வச்சு அடிக்கிறது அதான். இப்போ வந்து dhanush வந்து இப்போ ஹாலிவுட்டு ரேஞ்சுக்கு அவர் இப்போ படங்கள் போயிட்டார். இங்கே போயிட்டார், தெலுங்குலேருந்து ஹிந்திக்கு போயிட்டார், ஹிந்தியிலேருந்து இப்போ ஹாலிவுட் வரைக்கும் ஒரு ஒரு டெவலப் பண்ணி போயிட்டார். இப்போ அவருடைய சம்பளம் முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது கோடி ரூபாய் நம்ம சொல்கிறாங்க.
Real one நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு பரமேஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கேன் தம்பி, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
சூப்பராக இருக்கேன் சார்.
சொல்லுங்கள்.
சார், rayan சில நாட்களுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆச்சு படம். வந்து கலவையான விமர்சனங்கள், ஆனால் கலெக்ஷன் வந்து நூறு கோடி கிட்ட வருதுன்னு சொல்கிறாங்க. இப்போ dhanush வந்துட்டு ஆடியோ லான்ச்சில் போயஸ் கார்டனில் வீடு வாங்கினதை பற்றிலாம் பேசினது ரொம்ப எவ் எவ்வளோ பெரிய பேசும் பொருளாக இருந்ததுன்னு தெரியும். இப்போ வந்து தனுஷ்க்கு என்னன்னு தெரியல, எல்லாரும் தனுஷே ஒரு மாதிரி டேக் பண்ணுறாங்க எல்லாத்துக்கும். இப்போ வந்து ப்ரொடக்ஷன் கவுன்சிலேருந்து அவருக்கு வந்து red card கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா இந்த மாதிரி தேனாண்டாள் ஃபிலிம்ஸ்லேருந்து இப்போ அட்வான்ஸ் வாங்கி நடிக்காமல் போயிட்டாரு. அதே மாதிரி ராட்சசன் படத்தோடைய இயக்குனர் கூட ஒரு படம் பண்ணுறதா இருந்தது, சத்யஜோதி ஃபிலிம்ஸ் பண்ணுறதா இருந்தது. அதை வந்து அப்புறமா அட்வான்ஸ் வாங்கிட்டு அதை நடிக்காமல் போயிட்டாரு. ஸோ இதெல்லாம் காசு வச்சு அவர் போயஸ் கார்டனில் வீடு வாங்கிட்டாருன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் சேர்ந்து தான் அவருக்கு red card கொடுத்துறதா சொல்கிறாங்க. ப்ரொடக்ஷன் கவுன்சில் விசஸ் இந்த நடிகர் சங்கம் ரெண்டு பேருக்கும் ஒரு வார் மாதிரி போயிட்டு இருக்கு. இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இந்த வாரு அப்படின்ற ஒரு அக்கப்போர் தம்பி, இது அப்பப்போ வரும்.
அப்பப்போ அப்படியே வரும். அப்புறம் வந்து புஷ்ஷுன்னு ஆகி தண்ணி தூக்கி தண்ணி ஊற்றி மூடி, ரைட் ஓகே, நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பாரு அப்படின்னு ரெண்டு குரூப்பும் அப்படியே போயிடும். இது ஆண்டாண்டு காலமாக வந்து நடந்துக்கிட்டு இருக்கிறதான். பொதுவாக வந்து சினிமா அப்படின்னால பணம் போடுற தயாரிப்பாளர்கள் தான் முதலாளி. இது எந்த மொழி சினிமாவாக இருந்தாலும் அதான் உண்மை. இது வந்து modern theatres T R Sundaram, Devar films Sandow Chinnappa Thevar, Vijayavahini Nagini Reddy Nagireddy, A V M Meiyappa Chettiar, A V M Saravanan, Kavithalaya Balachander, சரிங்களா? இவங்கெல்லாம் இருக்கும்போது அதனுடைய ஒழுங்கு, அதனுடைய நேர்மை, ஒரு படம் திட்டமிடுறது, திட்டமிட்ட பட்ஜெட்டுக்குள்ளே படம் எடுக்கிறது, குறிப்பிட்ட கால இடைவெளி, குறிப்பிட்ட நாட்களை வந்து ஷெட்யூல் கரெக்டாக போட்டு ரிலீஸ் தேதியை முடிவு பண்ணி படம் எடுத்து கொண்டாடுறது, இது எல்லாமே பாரம்பரிய நிறுவனங்கள் த த தயாரிப்பு தரப்பில் தன்னை வந்து ஒரு பலமிக்க நபராக இருக்கக்கூடிய அந்த நான் சொன்ன டிஆர் சுந்தரத்திலிருந்து ஏவிஎம் சரவணன் வரைக்கும் இருந்த ஆட்கள் வந்து ஒரு ஜாம்பவானாக இருந்தாங்க, கட்டுக்குள்ளே வச்சுருந்தாங்க. ஹீரோக்கள் வந்து அப்படி அப்படின்னால எல்லாருமே வந்து இந்த மாதிரி தயாரிப்பாளர்களை முதலாளி அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு தான் பழக்கம். ஆனால் சமீபங்களில் வந்து கிட்டத்தட்ட சமீபங்கள்லாம் ரொம்ப இதெல்லாம் கிடையாது, ஒரு பதினஞ்சு இருபது ஆண்டுகளாக வந்து பார்த்திங்கன்னா அது பணம் போடுற முதலாளி வந்து தொழிலாளி மாதிரி ஆகிட்டான். ஹீரோக்கள்கிட்ட கையை கட்டி நிற்கிற அளவுக்கு வந்து என்னைக்கு வந்து tamil cinema வந்துச்சோ அன்னைக்கே சோழி முடிஞ்சுச்சு. அதாவது ரஜினி கமல் உச்சத்தில் இருக்கும், இப்போ ரெண்டு பேர் தான் உச்சம்தான் வைங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த ரெண்டு பேர் ரஜினியும் கமலும் தயாரிப்பாளர்கள்னால் தயாரிப்பாளர்கள், அவ்வளோதான். இன்றைக்கி தயாரிப்பாளர்களை முடிவு பண்ணுறது வேணால் அவங்களா இருக்கலாம். முதல்லலாம் தயாரிப்பாளர்கள் தான் ஹீரோவை முடிவு பண்ணுவாங்க. கதைக்கும் அந்த க த டைரக்டர் சொல்கிற கதைக்கும் அந்த டைர கதைக்கு பொருத்தமான ஹீரோவை தயாரிப்பாளர்கள் முடிவு பண்ணுவாங்க.
ஒரு இன்னொரு இயக்குனராக இருப்பாங்க அவங்களே.
ஆமாம், ஒரு அந்த இதில் டைரக்டரை முடிவு பண்ணுவாங்க. அந்த டைரக்டர் சொல்கிற கதைக்கு இந்த ஹீரோ சரிப்பட்டு வருவார், இந்த ஹீரோ அடாப்ட் ஆவார் இந்த கதைக்கு அப்படின்னு சொல்லி முடித்த பிறகு, இதெல்லாம் முடிவு பண்ண பிறகு தான் இங்கே ஹீரோவை முடிவு பண்ணுவாங்க. இப்போ வந்து ஹீரோக்கள் ஹீரோக்கள் தான் தயாரிப்பாளர்களை முடிவு பண்ணுறாங்க, ரைட்டுங்களா? அதுக்கு காரணமே வந்து தயாரிப்பாளர்கள் தான். நீங்கள் ஒரு படம் ஓடுது, ரெண்டு படம் ஓடுது அப்படின்னா அவன் அடுத்த இந்திய superstar ரேஞ்சில் தான் இப்போ வர்ற ஹீரோக்கள்லாம் வர்றான், சரிங்களா? மொதல் படத்தில் வந்து சம்பளம் இல்லாமல் நடிப்பான், கொடுத்துற காசை கொடுங்க, பேட்டா கூட கொடுங்க, பேட்டா கொடுக்காட்டாலும் பரவாயில்ல, நானே இப்போ பேட்டா நானே எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஹீரோக்கள் வந்து நடிப்பான். ஒரு ரெண்டு படம் ஓடும், ரெண்டு படம் ரெண்டு வாரம் ஓடும், அவ்வளோதான். அடுத்து வந்து அஞ்சு கோடிம்பான் சம்பளம், சரிங்களா? அதே மாதிரி இப்போ இன்றைக்கி முந்தா நாள் கூடி இருக்கிற அந்த தயாரிப்பாளர் சங்கம், இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, தயாரிப்பாளர் சங்கம், அப்புறம் தயாரிப்பாளர் சங்கத்தில் நடப்பு தயாரிப்பாளர் சங்கம், அப்புறம் தேட்ரு உரிமையாளர்கள் சங்கம், அப்புறம் மல்டிப்ளெக்ஸ் தேட்டர் உரிமையாளர் சங்கம், விநியோகஸ்தர்கள் சங்கம், விநியோகஸ்தர் சங்கத்தில் நடப்பு விநியோகஸ்தர்கள் சங்கம், எல்லா சங்கமும் கூடி பேசி நாங்கள் கலந்து ஆலோசித்ததில் வந்து சில விஷயங்களை முடிவு பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்னோட முக்கிய நோக்கம், அவங்க சங்கம் கூட்டினதுக்கு முக்கிய நோக்கம்ன்றது தமிழ் சினிமாவை வந்து காப்பாற்றணுன்ற நோக்கத்தில் தான் கூட்டினாங்க. ரைட், ஓகே, tamil cinema காப்பாற்றலாம், தமிழ் சினிமாவை நம்பி கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள்லாம் இருக்காங்க, அதை நம்ம மறுக்கலை. ஆனால் சொன்னால் சொன்னபடி நடக்கிறதுக்கு அவங்களுக்கு தில்லு கிடையாது. சரிங்களா? இன்றைக்கி நடிகர்கள் நடிகைகள் தய சம்பளம், நடிகர்கள் நடிகைகளுக்கு கூட்டிகிட்டு வர ஹேர் ட்ரெஸ்ஸரு, மேக்கப் ஆர்டிஸ்ட்டு, அப்புறம் டச்சப்பு, அப்புறம் வந்து டிரைவரு, அப்புறம் வந்து இது குக்கிங் அசிஸ்டண்ட்டு, அப்புறம் வந்து அந்த அசிஸ்டண்ட்டு இந்த அசிஸ்டன்ட் ஒரு ஏழு எட்டு பேர், இவங்களுடைய ச- பேட்டாக்கள் கொடுத்தே வந்து இப்போ ரொம்ப ட இதாக போய்கிட்டுருக்கு, உச்சத்துக்கு போயிட்டுருக்கு. அப்படிங்கும்போது இதை கட்டுப்படுத்தி ஆகணும் அப்படின்னு சொல்கிறீங்க. ரைட்டு, அதை கட்டுப்படுத்துறது கட்டுப்படுத்துறதுக்கு உண்டான தைரியம் இருக்கா முதல்ல? அது கிடையாது, யாருக்குமே கிடையாது. ரைட்டுங்களா? இப்போ ஒரு ஹீரோ வந்து ஒரு ஹீரோவுக்கு வந்து ஒரு கம்பெனி வர்றாரு அப்படின்னா கா காலையிலேருந்து நைட் வரைக்கும் ஷூட்டிங் நடக்குது. இப்போ அவங்க காலையில் கம்பெனி அப்படிங்கும்போது ஒரு காலையில் டீ காஃபி ஜூஸு, அப்புறம் ஹீரோ வந்து பன்னெண்டு மணி இந்த கேப்பில் ஏதாவது கேட்பார், அதெல்லாம் கொ கொடுக்க கொடுத்துட்டு கொடுப்பாங்கல்ல. இப்போ நீங்கள் அதெல்லாம் அந்த கடை பேட்டாவை கட் பண்ணுங்க, ரைட்டு. நான் பேட்டாவிலே வந்து பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் போகுது. ஆமாம், இப்போ ஹீரோக்களை விட என்னென்னா ஹீரோயின்களுடைய பெரும்பாலும் உங்களுக்கு மும்பை இப்போ வெளிமாநில ஹீரோயின் தான் நான் கொண்டு வராங்க. அப்படிங்கும்போது அங்கேருந்து கொண்டு வர மும்பையிலேருந்து ஹைதராபாத்துலேருந்து கூட்டி வரும்போது ஃப்ளைட்டில் வந்து எல்லாரையும் அந்த நடிகையும் கூப்பிட்டு வருது. ஹேர் ட்ரெஸ்ஸர்லேருந்து லொட்டு வருஷம் கூட ஏழு எட்டு பேர், அவனுக்கு இப்போ ஃப்ளைட்டு செலவு, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் லொட்டு வருஷம் இருபது லட்ச ரூபா, பேட்டாவுக்கே இருபது லட்ச ரூபா. நான் சம்பளத்தில் இல்லை, பேட்டா மட்டும் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் பேட்டா அப்படின்னா அவன் எங்கே போவான் தயாரிப்பாளர்? அவன் துண்டை தான் விரிக்கணும் ரோட்டில். ரைட், அந்த மாதிரி ஒரு உறுதியாக இருக்க மாட்டாங்க. அதுதான் விஷயமே. இப்போ இங்கே தயாரிப்பாளர்கள் வந்து பொதுவாக ஒரு சங்கம், ஒரு அமைப்பு, தொழிலாளர் அமைப்பு அப்படின்னா சங்க பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு தான் வந்து சங்கமாக இருக்க முடியும். ஆனால் இங்கே பொறுத்தளவு tamil cinema பொறுத்தளவு தயாரிப்பாளர் சங்கம் இருக்கு பாருங்க, அது வந்து பிரச்சனையை உருவாக்குது. அவங்களே ஒரு பிரச்சனையை உருவாக்கி அந்த பிரச்சனைக்கு அவங்களே தீர்வு காண்ற மாதிரி ஒரு சீனை போட்டு, இப்போ நேற்று நடந்த கூட்டத்தில் நான் நடிகர்கள் சம்பளத்தை கட்டுப்படுத்தணும், பேட்டா கட்டுப்படுத்தணும், சில இதில் வந்து வழிமுறைகள்லாம் ஏற்படுத்தணும் எல்லாம் பேசிட்டு dhanush அப்படின்ற பேர் நபரை மட்டும் குறிப்பிட்டு உங்களுக்கு வந்து தீர்மானம் போடுறாங்க. அது red card கிடையாது. இனிமேல் dhanush வந்து தனுஷை புக் பண்ணுறவங்க, ஏன்னா அவர் நிறையா போட்டு அட்வான்ஸ் வாங்கியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லி, இனிமேல் தனுஷை புக் பண்ணுறவங்க எங்கள் சங்கத்திட்ட கலந்து பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக என்னென்னா, இது ஒரு ஆறு ஏழு எட்டு வருடங்களுக்கு முன்னால் வந்து இப்போ அந்த தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய தலைவராக இருக்கிற தேனாண்டாள் முரளி, அவர் மெர்சல் படம் எடுத்து அந்த மெர்சல் படம் அடி கொஞ்சம் அடி அவருக்கு பெரிய லாஸ். அவருக்கு விஜய் வச்சு எடுத்தார், அட்லி. அந்த பட சூழலில் அந்த பட சமயத்தில் தான் வந்து தனுஷை வந்து கமிட் பண்ணி ஒரு படம் கமிட் பண்ணிவிட்டு அடுத்த படம் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி, அப்போ தனுஷுக்கு வந்து நாலரைலேருந்து அஞ்சு அஞ்சு கோடி ரூபாய் என்னமோ ஒரு சம்பளம். அதில் ஒரு க ஒரு மூன்று கோடியோ ரெண்டரை கோடியோ பாதியை கொடுத்து கமிட் பண்ணிட்டார். கமிட் பண்ணால் எழுத்துப்பூர்வமாக எதுவும் கிடையாது, ரைட்டுங்களா? அப்போ தனுஷுக்கு ஒரு அமௌண்ட்டை கொடுத்து கமிட் பண்ணுறாரு. அதன் பிறகு மெர்சல் அடி வாங்குது. அதன் பிறகு தேனாண்டாள் முரளி மேலேயே பல குற்றச்சாட்டு பல குற்றச்சாட்டு இருக்குது, இன்றைக்கி வரைக்கும் உண்டு. அவருக்கு இப்போ நிறையா பேருக்கு செட்டில் பண்ணலை, செட்டில் பண்ண ஆட்களுக்கு பூரா கொடுத்த செக்கு பூரா திரும்பி வந்துருச்சு அப்படின்னு அவர் தயாரிப்பாளர் சங்க தலைவராக இருக்கிற அவர் மேலே வந்து பல குற்றச்சாட்டு உண்டு. ப பண மோசடி குற்றச்சாட்டு உண்டு, சொன்னபடி நடந்துக்க மாட்டார்னு ஒரு குற்றச்சாட்டு.
இப்போ வரைக்கும் ஒரு படம் எதுவும் இல்லை.
ஆமாம், எதுவுமே கிடையாது. அவர் படமே வேணா அவர் அப்போ இருந்து நிறையா பேர் இப்போ ஃபைனான்சியர்கள்ட்டே அப்படி தான் வந்து அவர் நடந்துக்கிடுவார். அதனால் ஃபைனான்சியர்கள் வந்து இப்போ முக்கால்வாசி மார்வாடிகள் வந்து பெரும்பாலும் அவருக்கு ஃபைனான்ஸ் கொடுக்கறதுக்கு யோசிப்பாங்க. ஏன்னா ரெகுலராக படம் எடுத்தாருன்னா ரெகுலராக வந்து ஃபைனான்ஸ் வாங்கி ரெகுலராக கட்டி ரெகுலராக வட்டியை கொடுத்து ரெகுலராக வந்து அசலை கொடுத்து இது பண்ணுவார். ஆனால் இவர் அப்படி கிடையாதுல்ல, திடீர்னு வருவார், படம் எடுப்பாங்க வர்றாரு, அப்புறம் படம் எடுக்க மாட்டார் அப்படின்னு வைங்க. இப்போ ஏழு வருடங்களுக்கு முன்னால் வந்து தனுஷுக்கு வந்து கொடுத்த அட்வான்ஸு, இப்போ தனுஷனுடைய மார்க்கெட்டு நிலவரத்தை யோசிச்சு பாருங்கள். அப்போ எடுக்காத யார் தப்பு? முரளி மேலே தப்பு தானே. நீங்கள் அட்வான்ஸு கொடுத்துட்டீங்க, கொடுத்துட்டீங்கன்னா அது ஒரு டைரக்டர் முடிவு பண்ணுங்க, அந்த டைரக்டரை வச்சு கதை சொல்ல சொல்லுங்கள், அந்த கதை பிடிச்சிருந்தா அந்த ஹீரோ ஒத்துக்கிற போகிறாரு.
ஆமா ஆமா, அதுவும் கரெக்டு தான்.
ஆமாம், அதானே முறையாக இருக்க முடியும்.
ஆமா,
நீங்கள் உங்களுக்கு தேவை, ஐயோ நீ அட்வா இன்னொரு ரெண்டு படம் கமிட் ஆகிட்டான்னா சம்பளம் கொடுக்குற அப்படின்ட்டு நீங்கள் உள்ளே போயிட்டு ஒரு மூணு கூட கொடுத்து
ஒருவேளை இந்த போயஸ் கார்டுன்னு சொன்னதுனாலேயே இவங்க எல்லாம் பிரச்சனை பண்ண வராங்களோ, அங்க வீடு நம்ம அங்க இந்த வீட்டுல நம்ம அட்வான்ஸ் காசு இருக்கு அப்படின்ட்டு.
அப்படியே இல்லை தம்பி. அதாவது என்னென்னா, பொதுவாக ஒரு நடிகர்களுக்கு வந்து என்னென்னா மார்க்கெட்டு இருக்கிறத பயன்படுத்துகிறதான ஹீரோ, ரைட்டுங்களா? யார் அட்வான்ஸ் கொடுக்குறாங்களோ வாங்கிக்கலாம். அட்வான்ஸ் கொடுக்கும்போதே நீங்கள் ஒரு டைரக்டரை மனசுக்குள்ளே வச்சு ஒரு ஆறு மாத கேப்பில் வந்து நான் கதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி தானே நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் க பணத்தை வந்து பத்து வருஷத்துக்கு முன்னால் கொடுத்துவிட்டு எந்த திட்டமிடலும் இல்லாமல் போய் ஒரு ஹீரோட்ட பணம் கொடுக்குறீங்கன்னா யார் தப்பு? ஆ, அந்த பணத்துக்கு உண்டான அக்ரிமெண்ட் ஏதாவது இருக்கா?
ப்ரொடக்ஷன் ப்ரொடக்ஷன் தப்பு.
நீங்கள் கொடுத்தேன்னு ஒரு அக்ரிமெண்ட்டு, இன்ன தேதியில் படம் எடுக்க போகிறேன், இன்ன டைரக்டரை வச்சு இன்ன கதையை வச்சு படம் எடுக்க போகிறேன், கால் ஷீட்லாம் வாங்கியாச்சு, கால் ஷீட் டைரி இதாக இருக்குது, டேட்டு போட்டு வாங்கி அந்த மாதிரி எழுதியிருக்கணும்ல. சும்மா வாங்கி வேறு அவனும் கொடுத்துறாத எனக்கு கொடுன்னு சொல்லி உள்ளே சொருகிறது. இதே தான் அந்த தனுஷை குறி வைக்கிறது வந்து இதுக்கு தான் காரணம். வேறு அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னால் விஷால் மேலே ஒரு குற்றச்சாட்டு வந்தாங்க. விஷாலுக்கு அப்படி தான் வந்து விஷால் தயாரிப்பாளர் சங்கத்தில் வந்து இருக்கும்போது தயாரிப்பாளர் சங்க தலைவராக இருந்தார் இல்லையா, அப்போது இருக்கும்போது வந்து அஞ்சு கோடி ரூபாயை கையாடல் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி விஷால் மேலே ஒரு குற்றச்சாட்டு. இப்போ விஷாலை வச்சு படம் எடுத்து எந்த தயாரிப்பாளரும் உரு உருப்பிட்டாதான் நமக்கு தெரியல, ஒன்று ரெண்டு பேரை தவிர.
ஆமா, அவரே தயாரிச்சுக்கிட்டு விட்டாதான் உண்டு.
இப்போ அவர் விஷால் ஃபிலிம் ஃபேக்ட்ரின்னு வச்சுருக்காரு. அவரை வச்சு எடுத்த மற்ற தயாரிப்பாளர்கள் யார் இப்போ எங்கே இருக்கான்றது இப்போ சந்தேகத்திற்குரியதான். மேக்சிமம் வந்து விஷாலை வச்சு படம் எடுத்த ஆளுக்கு யாரும் உருப்பிட்டதில்லை, அது வேறு விஷயம். ஆனால் விஷால் வந்து தயாரிப்பாளர் சங்கத்தில் தலைமை பொறுப்பில் இருக்கும்போது அஞ்சு கோடி ரூபாயை எடுத்து அஞ்சு கோடி ரூபாயை கையாடல் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னால் இதே தயாரிப்பாளர் சங்கத்திலேருந்து ஒரு அறிக்கை வந்துச்சு. அறிக்கை அதனால் விஷாலை வச்சு படம் எடுக்கிறவங்க இது இந்த விஷால் வந்து இந்த பணத்தை செட்டில் பண்ணுறாம பண்ணியாகணும் அப்படின்போது அது அது விஷாலை வச்சு பண்ணியுமே படம் கமிட் பண்ண போகிற தயாரிப்பாளர்கள் வந்து எங்கள்கிட்ட வந்து கலந்து பேசிக்கிங்க, எங்கள்கிட்ட பேசின பிறகு முடிவு பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி விஷாலுக்கு எதிராக அந்த மாதிரி ஒரு அறிக்கை வந்துச்சு. இதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இதே ந தயாரிப்பாளர் சங்கத்தில் இருக்கிற செயலாளர் கதிரேசன், ரெண்டு செயலாளர் கதிரேசன், ராதாகிருஷ்ணன். இந்த கதிரேசன் வந்து இவ எப்படி தேனாண்டாள் முரளி வந்து தனுஷுக்கு அட்வான்ஸு கொடுத்துட்டு இப்போ வந்து ஒரு வந்து நெருக்கடி நெருக்கடியை ஏற்படுத்துகிறார் நெருக்கடி ஏற்படுத்துகிறாரோ இதே மாதிரி தான் கதிரேசன், செயலாளர் கதிரேசன் அவர் வந்து விஷால்கிட்ட ஒரு குறிப்பிட்ட தொகையை அட்வான்ஸு கொடுத்துட்டு கால் ஷீட்டு கேட்டு, ஆமாம் ஆமாம் இப்போ அவர் வந்து சரி கதையை சொல்லு, கதையை ரெடி பண்ணுங்க, டைரக்டரை கொடுங்க அப்படின்னா ஹீரோ கேட்குறாருன்னா கொடுக்கணும்ல.
அது ஒரு நெருக்கடி ஏற்படுது.
இப்போ அதை நீங்கள் ரெடி பண்ணலை, நீங்கள் கொண்டு லவக்கணும் தூக்கி கொடுத்துட்றீங்க பணத்தை. அவன் கொடுத்த பிறகு அவங்க ஷூட்டிங் ஆரம்பி நான் நடித்து கொடுக்குறேன்னு தான் சொல்லுவான். அட்வான்ஸ் வாங்கியாச்சு ரைட்டுங்களா? அப்போ நீங்கள் விஷாலுக்கு வந்து கதை சொல்லுங்கள், டைரக்டர் முடிவு பண்ணு, டைரக்டர் அனுப்பு, கதை சொல்லு. அதற்கு பிறகு கதை சொல்லி சரி கதை மாற்றியாச்சு, இல்லை கதை கூட மாற்றுங்க, அதுக்கு கதையை மாற்ற சொல்லுவாங்க, ரைட்டு. அப்புறம் கால் ஷீட்லாம் போட்ட பிறகு ஷூட்டிங் ஆரம்பித்தாச்சு. ஷூட்டிங் ஆரம்பித்த பிறகு நிப்பாட்டினார் அப்படின்னா நீங்கள் வந்து ரைட்டு, இதெல்லாமே வந்து எழுத்துப்பூர்வமாக வந்துடும். அதை விட்டுவிட்டு நீங்கள் விஷால் மேலே பாயிறாருன்னா இதே கதிரே கதிரேசன் பண்ண கூத்து தான் வந்து விஷால் மேலே பாஞ்சது. இப்போ அதே மாதிரி ஒரு டோன் தான் வந்து இப்போ தேனாண்டாள் வந்து தனுஷை குறி வச்சு அடிக்கிறது. அதான் இப்போ வந்து தனுஷ் வந்து இப்போ ஹாலிவுட்டு ரேஞ்சுக்கு அவர் இப்போ படங்கள் போயிட்டார்.
ஹாலிவுட் வரைக்கும் போயிட்டாரு.
தெலுங்கு போயிட்டார், தெலுங்குலேருந்து ஹிந்திக்கு போயிட்டார், ஹிந்தியிலேருந்து இப்போ ஹாலிவுட் வரைக்கும் ஒரு ஒரு டெவலப் பண்ணி போயிட்டார். இப்போ அவருடைய சம்பளம் முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது கோடி ரூபாய் நம்ம சொல்கிறாங்க தனுஷுடைய சம்பளம். இப்போ rayan உடைய வெற்றின்றது அவருக்கு பெரிய ஒரு தெம்பு கொடுக்குற விஷயம்.
ஒரு ஐம்பது வாங்கிடுவாரு அடுத்த இதுல.
ஆமாம், இப்போ முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது கோடி ரூபா சம்பளம்ன்றாங்க. இப்போ தேனாண்டாள் முரளி வந்து ஆரம்பிப்பாரா?
ஆரம்பிக்க மாட்டார். என்னன்னா இது தயாரிப்பாளர் சங்கம் வந்து இது வந்து கட்ட பஞ்சாயத்து தான். மிரட்டி ஆ இப்போ மூணு கோடி கொடுத்துட்டேன் பத்து வருஷத்துக்கு முன்னால், அதான் தான் வட்டியை போட்டு ஒரு அஞ்சு ரூபா அஞ்சு ரூபாந்து ஆறு ரூபாய் வாங்கலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் பொதுவாக, அதாவது பொதுவாக நடிகர்கள் வரிசையாக சில ஹீரோக்கள் வரிசையாக அட்வான்ஸை வாங்கி போட்டுக்கிட்டாங்க போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அம்மா பிரச்சனை. ம்.
அதனால் அவர்களிடம் வந்து அந்த ப அட்வான்ஸ் வாங்கின தொகைக்கு படத்தை கமிட் பண்ணிவிட்டு மற்றவர்கள் வாங்க, அதை பற்றி எங்கள்கிட்ட பேசுங்கன்னு சொல்லியிருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. பொதுவாக யாரையும் குறிப்பிடாமல் இப்போ வந்து இல்லை. இது ஒரு ஒரு தனி தீர்மானமாக தனுசு பேரை வச்சு ஒரு தீர்மானம் போட்டால் அப்போ நீங்கள் மற்ற ஹீரோக்கள்லாம் வந்து எப்படி? அதுதானே இப்போ இது.
இப்போ பெரிய ஹீரோஸ் மேலே இந்த மாதிரி பண்ண முடியாதுன்ட்டு கொஞ்சம் மீடியாக்கர் இருக்கிற dhanush, சிம்பு அந்த மாதிரி ஹீரோஸ் மேலே டார்கெட் பண்ணி பண்றது.
ஆ ஆமாம், இதே பஞ்சாயத்து தான் தம்பி. ஒரு இதே ஆறு அப்போ ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழில் ஒரு பஞ்சாயத்து வந்துச்சு, பதினாறில்.
இது ட்ரிபிள் ஏ.
ஆமாம், அது ஒரு விஷயம். சிம்பு வச்சு மைக்கேல் ராயப்பன் பண்ண கூத்து, சிம்பு சிம்பு விட்டு அவர் மாட்டிக்கிட்டாரா?
அதுக்கப்புறம் படமே அவர் கொடுக்க முடியல சிம்புவால.
ஆமாம், படமே வந்து அது அக்கப்போர் ஆகி படம் டப்பா கிழிஞ்சி வச்சுனுவீங்க அந்த படம். இருந்தால் ரஜினி முருகன் ஒரு படம், சிவகார்த்திகேயன் படம்.
ஆமாம் ஆமாம், ஸ்டுடியோ கிரீன் பிரச்சனை வந்ததுல.
ஆமாம், ரஜினி முருகன் வந்து திருப்பதி பிரதர்ஸ் தான் தயாரித்தது ஆரம்பம். அது வந்து சிவகார்த்திகேயன் வந்து சினிமாவுக்கு வந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணில் ஒரு ரெண்டு படம் கொஞ்சம் நல்லா ஒரு ஹிட்டான உடனே லிங்குசாமி திருப்பதி பிரதர்ஸில் வந்து அவருடைய தம்பி வந்து சந்திரபோஸ், அவர் சுபாஷ் சந்திரபோஸ், அவர் தான் இந்த திருப்பதி பிரதர்ஸுடைய அது சீப்பு. அப்போ சிவகார்த்திகேயன் ஃபீல்டுக்கு வந்து ரெண்டு மூணு வருஷத்தில் பார்த்துட்டு அந்த படமும் வந்து கமிட் பண்ணிட்டாங்க. கமிட் பண்ணி அட்வான்ஸ் கொடுத்தாச்சு. கொடுத்து அப்போ இருந்த சில சிக்கல்னால சூழல்னால கிட்டத்தட்ட அந்த படம் தயாரிப்பு ரெண்டு வருஷம் என்னமோ போச்சு. ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆகி ரெண்டாயிரத்து பதினாறில் படத்தை முடிச்சிட்டாங்க. சிவகார்த்திகேயன் இடையில இடையில அதுக்கு பிறகு வரிசையாக ஒரு சக்கு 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 சக்குன்னு அவருடைய கேரியர் போகுது சிவகார்த்திகேயன். அப்போ அந்த கேப்பில் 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 இவர் கால் ஷீட்டு கொடுத்துட்டார். சிவகார்த்திகேயன் கால் ஷீட்டு கொடுத்து நடிச்சிட்டாருன்னு வைங்க. இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு வரும்போது அவருடைய மார்க்கெட்டு வந்து கூடிடுச்சு, பிஸ்னஸ் வேல்யூ கூடுது.
ஆமாம், இன்னும் கொஞ்சம் அதிகமாக போயிருக்கு.
அப்போது சிவகார்த்திகேயன் என்ன பண்ணிட்டாப்புல, எனக்கு இப்போ உள்ள சம்பளத்தை கொடுங்க அப்படின்னு ஒரு புதுசாக ஒரு போட்டு கிண்டு கிண்ட ஆரம்பித்தார். ஆனால் இதே தயாரிப்பாளர் அது வந்து தயாரிப்பாளர் சங்கம் நடிகர் சங்கமும் சேர்ந்து அது எப்படியா நீ மூணு வருஷத்துக்கு முன்னால் என்ன பேசி என்ன சம்பளத்துக்கு சம் அந்த சம்பளத்தை கொடுத்துட்டாங்கல்ல, அந்த சம்பளத்தை கொடுத்தாச்சுல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னால் அசோக் செல்வன் மேலே ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சு. அவர் வந்து இந்த எமக்கு தொழில் ரொமான்ஸ்னு ஒரு படம், ஆமாம், அதில் ஹீரோ கமிட் பண்ணி அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் திருமலை வந்து அசோக் செல்வன் வந்து ப்ரொமோஷனுக்கு கூப்பிட்டேன், அவர் வரலை, அவர் ஒன்றரை மாதமாக டேட்டு கேட்டுக்கிட்டு இருக்கேன் வரலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிவிட்டார், தயாரிப்பாளர் சங்கத்திலேருந்து நிர்வாகிகள், ஆர்கே பெப்சியினுடைய தலைவர் ஆர்கே செல்வமணி, இந்த மாதிரி படத்தில் இல்லாத ஆட்களை பூரா மேடை ஏற்றி அசோக் செல்வன் மேலே வந்து தட்டா முட்டான் தட்டா முட்டான்னு குற்றச்சாட்டு அடித்து விட்டார்.
ஆமாம் ஆமாம்.
நான் சம்பளத்தை கொடுத்துட்டேன், அவர் வரமாட்டுக்காரு அப்படின்ட்டு ஓப்பனாக பேசி அவர் அந்த அசோக் செல்வனை வந்து டேமேஜ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி கங்கணம் கட்டி அன்றைக்கி எல்லோரும் பேசினாங்க. ஆனால் ஆர்கே செல்வமணி வந்து அதை கண்டிச்சார். பொது மேடையில் பேசக்கூடாது, நீ சங்கம்னு இருக்குல்ல அங்கே கொடுப்பா, முதல்ல அங்கே ஹீரோ மேலே கொடு, நீ சம்பளம் கொடுத்தியா இல்லையான்றது அந்த ஹீரோ சொல்ல போகிறான். இப்போ அசோக் செல்வன்கிட்ட போய் கேட்டானோ இல்லைங்க, எனக்கு கொடுக்கலங்க சம்பளம், கொடு சம்பளம் கொடுக்காத படத்துக்கு நான் எப்படி வருவேன்? அது ஒரு ஹீரோனுடைய இது நியாயம் தானே. இதே நீங்கள் அசோக் செல்வனை வந்து ஓப்பனாக மேடையில் கர்ச்சிக்கிற ஆட்கள், மேடையில் கட்டிச்சு துப்புற ஆட்கள் வந்து ajith தை பேசுவீங்களா? ajith என்னடா பெரிய ajith ஒரு ப்ரொமோஷனுக்கு வராத அளவுக்கு இன்னும் பெரிய ஹீரோவா? அந்த மாதிரி ஹீரோவை த தயார் ப தடை பண்ணு, அந்த மாதிரி ஹீரோ யாரும் கமிட் பண்ணாத சொல்கிறதுக்கு தைரியம் இருக்கா? ajith தை சொல்கிறதுக்கு தைரியம் இருந்தால் ரைட், ஓகே.
அசோக் செல்வன்.
ஆ அசோக் செல்வன் வந்து உங்களுக்கு என்ன அவர் என்ன எழுப்ப போவார் சொல்லுங்கள்?
அப்போ இது வெறும் சும்மா பிரச்சனை கிளப்பி விடுறதுக்கு தான்.
ஆமாம் தம்பி, சும்மா ஒரு டைம் பாஸுக்கு அவ்வளோதான். சும்மா உட்காந்து இப்போ நான் நாளை கழிச்சு இதில் தண்ணியை தூக்கி ஊற்றி விட்டுருவான், ரெண்டு தடவை ஊற்றி விட்டுருவான், முடிஞ்சு போச்சு.
ஓகே சரி, அதான் பொறுத்திருந்து பார்ப்போம் சார். இதுக்கப்புறம் அந்த எப்படி போயிட்டு இருக்கு, dhanush இதுக்கு ம் dhanush எப்படி இதை ஹேண்டில் பண்ண போறாரு அப்படின்றத.
நல்லபடியாக போட்டோம், நமக்கு என்ன இருக்குது.
நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரியல் ஒன் சார்பாக மிக்க நன்றி.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.